வணக்கம், இது உங்கள் விருப்பமான jeeva cinema. Coolie படம் இன்னும் ஒரு 5 நாள் தான் வரப்போகுது. எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. 74 வயசுல ரஜினி என்னதான் பண்ணியிருக்காருன்னு படத்தை பார்க்கணும். பேன் இண்டியா படம், amir khan நடிச்சிருக்காரு, nagarjuna இருக்கிறாரு. ஒரு மாதிரி வேற லெவலில் எதிர்பார்த்து படத்தில் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து கூலிங்கிற அந்த டைட்டில் வந்து ஒரு மாதிரி 80s ஃபீலிங்ஸை ரஜினி ரசிகர்களுக்கு தந்திருக்கு. அந்த கூலி பழைய தீ படத்துடைய ரெசலன்ஸ் இருக்குமோ அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். தீ படம் வந்து ரஜினிக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒர்க்கிங் கிளாஸ் ஃபேஸ் அப்படிங்கிறது தான் ரஜினியோடைய பெரிய ப்ளஸ். கூலி படம்லாம் அதை வந்து நான் அப்படியே அள்ளுச்சு. அதுலேயும் அந்த முஸ்லீம்ஸை அப்பீஸ் பண்ணுற மாதிரி 756 எழுதியிருக்கும். அந்த போர்ட்டில் பேசுகிற டயலாக்கு, அதில் ஒரு பாட்டு வரும், சுப்பண்ணா வந்தாரண்ணா சுதந்திரன்னு ஒரு பாட்டு வரும். அது கிட்டத்தட்ட ஒரு நக்சல் டோனில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கூலி படங்கிறது, தீ படங்கிறது அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட். இந்த கூலி படத்தை எனக்கு தெரிஞ்சு ரஜினியினுடைய அந்த 80s கான்செப்டையும் இணைச்சு அந்த ஹேர் ஸ்டைல் இருக்கும்ல ரஜினிக்கு, இந்த படிக்காத இந்த ஊர்காவலன் வரையும் ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பார் ரஜினி. ஊர்காவலனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹேண்ட்ஸமாக ரொம்ப யங்காக இருப்பார். 38 39 வயசுக்கு அப்புறம் rajinikanth பார்த்தீங்கன்னா 25 26 வயசு ஆளாக மாறுவார். அப்படி ஒரு மேஜிக் வந்து ரஜினிக்கு மட்டும் தான் நடந்தது. தொடக்கத்தில் 35 வயசு ஆள் மாதிரி சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்து 10 வருஷம் கழிச்சு 25 வயசான ஒரு அதிசயம் வந்து ரஜினிக்கு மட்டும் தான் நிகழ்ந்தது. அந்த ரஜினி இருக்கார்ல, படிக்காதவன் நல்லவனுக்கு நல்லவன் அப்படின்னு ஒரு மாதிரி ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கும். நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. போக்கிரி ராஜா, தனிக்காட்டு ராஜா, மொரட்டுக்காலையில ரொம்ப அந்த ஒரு ஹெல்மெட் போட்டு அமுங்கின மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாரு, ஒரு வித்தியாசமா. பொதுவாக நான் சொல்றேன், பில்லா, பிரியா, ஜானி இதுலலாம் ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாரு, ஊர்காவலில் மாறும். எனக்கு தெரிஞ்ச அந்த ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கக்கூடிய ரஜினியினுடைய கான்செப்ட், அந்த பாதிப்புல சில காட்சிகள் இந்த படத்துல வருமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா லைட்டா அந்த நெகட்டிவ்ல வந்து அந்த பழைய ரஜினியை காமிச்சாங்க. 45 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி எப்படி இருந்திருப்பாரு, அந்த ரஜினி ஒரு விதமான ஸ்டைல். இப்போ நம்ம பார்க்குற எல்லா ஸ்டைலுமே அவர் 77லயே பண்ணிட்டார். 1976 77லயே இப்படி சிகரெட்டை போடுறது, கூலிங் கிளாஸ் இப்படி பிடிக்கிறது, மாடிப்படியில் ஸ்டைலாக ஏறுறது இறங்குறது, வாட்சை இப்படி பார்க்கறது, இப்படி பார்த்து இப்படிங்கிறது, இப்படி ஸ்க்ரீனை இப்படி திறந்துட்டு வர்றது, கேட்டை வந்து இப்படி திறக்கிறது, இது எல்லாமே அவர் 2வது படம் 3வது படத்துலேயே அவர் ஸ்டைல் பண்ணிட்டார். அபூர்வராங்கர்லேயே அவர் ஸ்டைல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவருக்கு 2 சீன் தான் பாலச்சந்தர் கொடுத்ததுனால பண்ண முடியல. ஸோ இந்த படத்தில் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு 10 வருஷமா பார்க்குற ரஜினி வேற, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ரஜினி வேற, 20 30 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ரஜினி வேற. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு காம்பினேஷன் கொடுத்தீங்கன்னா ஓவரால் rajinikanth ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டு, ஒரு சாப்பாடு செம்ம விருந்து, தகட்ட தகட்ட சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது எப்படி லோகேஷ் பிளான் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஒரு மாதிரி எனக்கு தெரிஞ்சு 80s touch இந்த படத்தில் கூலியில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த படத்தை வந்து இப்போ காலேஜ் படிக்கிற லெவலில் ரஜினியை ரசிக்கக்கூடிய ரசிகன்ல இருந்து 62 63 வயசுல தான் பேத்தியை ஸ்கூலில் விட்டுட்டு வர ரஜினி ரசிகர் வரையும் தேட்டருக்கு போக ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு நிறைய இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 74 வயசுல ஒரு நடிகர் நடிக்கிறாருன்னா அவருக்கான ரசிகர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 45% வயசானவங்களா இருப்பாங்க, ஒரு 25% நடுத்தர வயசுல இருப்பாங்க, மீதி தான் இந்த இளைஞர்கள் இருப்பாங்க.
ஆனால் ரஜினிக்கு பாருங்க, இன்னும் 20-22 வயசு பையன் கூட பார்த்தா தன்னோட பொருத்தி கொள்கிற அளவுக்கு, தன்னுடைய டேஸ்ட்டுக்கு நெருக்கமாக இருக்கிற அளவுக்கு ஒரு அப்டேட்டான ஒரு கான்செப்ட் ரஜினியால் மட்டும்தான் கொடுக்க முடிகிறது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் கேரளாவில் ரஜினிக்கு முன்பதிவு. சும்மா ஒரு மணி நேரத்தில் அதிருதுல அப்படிங்கிற மாதிரி 50,000 டிக்கெட் விற்றுருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் 1 கோடி ரூபா வசூலுங்கிறாங்க டிக்கெட் முன்பதிவில் 1 ஹவரில். அதுவும் எங்கன்னா சேட்டன்கள் ஏரியாவில், நம்ம கேரளாவில் நம்ம சேட்டன்கள் ரஜினிக்கு சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சன் பிக்சர்ஸ் கூட அந்த இதை போட்டிருந்தாங்க. அப்படி கேட்டை திறந்து விட்றாங்க, கேரளாவில் ஓடி வராங்க. இப்போ ரஜினிக்கு தமிழ்நாட்டில் வர்றது, பெங்களூர் கர்நாடகாவில் வர்றது கூட ஆச்சரியம் கிடையாது. ரஜினிக்கு வந்து தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாலையும் ரசிகர்கள் அதிகம். ஆனால் கேரளாவிலையும் இந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா அங்கே கமர்ஷியல் மசாலா படங்களுக்கு கொஞ்சம் மாஸ் குறைவு அப்படிங்கிறது பொதுவாக கேரளா ரசிகர்களை பற்றிய ஒரு பார்வை. ஆனால் அங்கே கேட்டை திறந்த உடனே அது தேட்டர், நம்ம ஒரு லோக்கல் தேட்டர் மாதிரி தான் இருக்குது. ஒரு என்ன மாதிரி தேட்டர்னா ஒரு நார்மல் தேட்டர், இந்த மால் கல்ச்சர்ல இருந்து இந்த கார்பரேட் மால் கல்ச்சர் மாதிரி தேட்டரில் ரசிகர்கள் விசிலடிச்சு கைத்தட்டி என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு தேட்டர்னு நினைக்கிறேன். கேட்டை திறந்தோடனே ஓடி வராங்க நம்ம சேட்டன்கள், நம்ம மலையாள தோழர்கள், ரசிகர்கள் வரான் போட்டு செமையா இருக்கு. அப்ப கேரளா மாதிரியான ஏரியால கூட முன்பதிவிலேயே கூட சாதித்து கொண்டு இருக்கிறது ரஜினியினுடைய கூலி திரைப்படங்கிறது. இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. கர்நாடகாவிலையும் 37 நிமிஷம் 34 நிமிஷத்துலேயே வந்து 15,000 18,000 டிக்கெட்டு மேலே வித்துருச்சுங்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே 1 ஹவர்லேயே மிகப்பெரிய அளவில் டிக்கெட்டு வித்துருக்குங்கிறாங்க. கோடிக்கணக்கில் இப்பயே கலெக்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஓவர்சீஸ் கேட்க வேணாம். உங்களுக்கு தெரியுமா, ரஜினிக்கு வந்து எப்பவுமே வெளிநாடுகளில் வந்து ரஜினிக்கு வந்து ரசிகர்கள் வந்து அதிகம். அது வந்து ரஜினி படத்துக்கு வந்து ரஜினி படத்தை அவன் நம்புறதே வந்து பேன் இண்டியாங்கிற கான்செப்ட்லாம் இப்போதானுங்க. தெலுங்கு, ஆந்திரா, மலையாளம், கன்னடம் எல்லாரும் ரசிக்கணும், எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நடிகர்களை போட்டு எடுக்கிற கான்செப்ட்லாம் இப்போதான். ரஜினி எப்பவுமே பேன் வேர்ல்டு தான், பேன் இந்தியாலாம் இல்லை. உலகம் தழுவிய அமெரிக்கா, லண்டன், உங்களுக்கு ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் இருக்கக்கூடிய கன்னடா, இங்க வந்து என்னைக்குமே எல்லா ரஜினி படத்துக்கும் மார்க்கெட் உண்டு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டது என்னன்னா, ஜப்பான்ல முத்து படத்துக்கு எப்படி இவ்வளவு ரசிகர்கள் வந்தாங்க அப்படிங்கிறத. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐரோப்பிய நாடுகளில் தான் ரஜினிக்கு ரசிகர்கள் அதிகம் ஆசிய நாடுகளை விட. ஏன்னா ஐரோப்பிய நாடுகள்ல நம்ம தமிழர்கள் அதிகம் அங்க போய் செட்டில் ஆயிருப்பான். ஜப்பான், சீனா, கொரியாவை விட உங்களுக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளில் நம்ம தமிழர்கள் அதிகமாக போய் செட்டில் ஆயிருப்பான். தமிழர்கள், மலையாளிகள் அவங்க ரெண்டு பேருமே rajinikanth படத்தை விரும்பி பார்ப்பாங்க. ஏன் ஆந்திரா, கர்நாடகாவாக இருந்தால் கூட. அதனால அமெரிக்கா, ஐரோப்பியாவில் அதோட ரேட்டு அதிகம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த தரவு வந்து உண்மை, நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. பாபா படம் ஃபெயிலியர் படம் தான், ரஜினி படத்துக்கான வசூலை பெற்ற படம் கிடையாது. ஆனால் கலெக்ஷன் பெரிய ஃபெயிலியர் கிடையாது.
ரஜினி படங்கிற அந்த பிம்பம் 99 படையப்பாக்கு அப்புறம் அவ்வளோ கேப் விட்டு ரஜினி படம் வந்துச்சுனால 4 வருஷத்துக்கு ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்த்தாங்க, பாபா பெருசா இருக்கும். ஆனா படம் வந்து என்னங்க இமயமலை வராரு போறாரு, அரசியல் ஆன்மீகம்னு ஒரு மாதிரி பட்டம் மந்திரம்னு என்னங்க அப்படி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் 2-3 நாளே ரசிகர்களுக்கே ரொம்ப லாஜிக் இடிக்குது படம், என்ன ரஜினி இப்படி எடுத்துட்டாருங்கிற மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. அந்த படமே உங்களுக்கு வந்து அமெரிக்கா, லண்டன் மாதிரியான நாடுகள்ல பயங்கரமா ஓடுச்சு, அங்க கலெக்ஷன் ஆச்சு. புரியுதுங்களா? ரஜினிக்கு தமிழ்நாட்டுல அந்த படம் எதிர்பார்த்த அளவு ஹிட்டு கிடையாது. ரஜினிக்குன்னு உள்ள கலெக்ஷன் ஆகலைங்கிறது ஒரு வருத்தமா இருந்தது ரஜினிக்கு. ஆனா அப்ப கூட ஐரோப்பிய நாடுகளில் பாபா படத்துக்கு வந்து வசூல் இருந்தது. ஏன்னா ரஜினி படம் பார்ப்பான், மிஸ் பண்ணவே மாட்டான். அதுவும் அதுக்கு ரீசன் என்னன்னா, 80கள் 90கள்ல சம்பாதிச்சுட்டு படிச்சுட்டு அங்க போய் செட்டில் ஆனவன் பெரும்பாலும் ரஜினி ரசிகராக தானே இருப்பாங்க. உங்களுக்கு vijay அஜித்தை விட ரஜினிக்கு அங்கே வந்து ரசிகர்கள் வந்து அதிகம். vijay அஜித்துக்கு வந்து உங்களுக்கு ஈழத்தமிழர்கள் தான் அதிகம். நம்ம இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய நம்ம ஈழத்தமிழர்கள், மலைய தமிழர்கள் அங்கே அவனுக்கு ஒரே என்டர்டைன்மெண்ட் சினிமா தான். அங்கே சிங்கள சினிமாலாம் அவன் பெருசாக விரும்ப மாட்டான், தமிழ் சினிமா பார்ப்பான். அங்கே vijay அஜித், அதனால இளைஞர்கள் அங்கே அதிகமாக இருக்கான். உங்களுக்கு அங்கே போய் செட்டில் ஆன தமிழர்கள் வந்து 80 90களில் போயிருப்பான். அதனால அவனுக்கு ரஜினி கமல் தான் தெரியும். அந்த ரஜினியா கமல் ஆனால் ரஜினிக்கு தான் ரசிகர்கள் அதிகம். அதனால தான் rajinikanth படம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடுகளை பட்டையை கிளப்பும். இதுல முத்து படம் மட்டும் ஜப்பான்ல மிகப்பெரிய ஓட்டம் ஓடிச்சு அங்க ரசிகர்கள்லாம் உருவானாங்க. அதான் கொஞ்சம் ஆச்சரியமா பேசினாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவிலையும் லண்டன்லயும் ரஜினியை ரசிச்சது தமிழர்கள். இந்தியாக்காரன், ஆந்திராக்காரன், கேரளாக்காரன் இவங்கெல்லாம் ரஜினியை ரசித்து கொண்டிருந்தவர்கள். இன்னொரு தேசத்துல செட்டில் ஆனவன் ரஜினியை ரசிச்சான். ஆனா எப்படா முத்து படத்தை ஜப்பான்காரன் ரசிச்சாங்கிறது ஆச்சரியம். ஏன்னா அங்க ரஜினியினுடைய அந்த அந்த படத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஜப்பான், சீனா, இந்தியாவுக்கு பொதுவான ஒரு ஆசிய பண்பு இருக்கும். இது ஒரு மாதிரியான அந்த குடும்பம்ங்கிற செட்டப்பு, கிராமம், இதையெல்லாம் விரும்பக்கூடிய மக்கள் தான் ஜப்பான் மக்களும். அங்கேயும் நீ உள்ள போய் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இந்த கிராமத்து கல்ச்சர்லாம் நிறைய இருக்கு. ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் இருக்காது. ஒரு நுகர்வு கலாச்சாரத்திலேருந்து இந்த மாதிரி பண்பாடு, மண், இயற்கை வளம், இயற்கை வேளாண்மை, இந்த மாதிரி குரூப்பெல்லாம் ஜப்பான் சீனாலேயே அதிகம். நம்ம தமிழ்நாட்டோட ரொம்ப லிங்க் ஆகும். இப்ப அந்த உணர்வு உடையவனுக்கு ரஜினியை பார்க்கும்போது எப்படி தமிழனுக்கு ரஜினி படம் நெருக்கமா இருக்கு, அந்த கல்ச்சர் வந்து அவனுக்கு பிடிச்சி போயிருக்கு. அதனால முத்து படம் பிடிச்சிருக்கு. முத்து படம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையார் வீடு, அங்க ரஜினி வேலைக்காரனா இருப்பாரு. அவர் அங்க வந்து முதலாளி தொழிலாளிங்கிற வேறுபாடு இல்லாம எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு ஜாலியா இருந்துக்கிட்டு முதலாளி அம்மா ரொம்ப எல்லாரையும் விரும்புவாங்க. அதே சமயம் ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க. ஒரு யானை இருக்கும், ஒரு குதிரை வண்டி இருக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிராமத்து கதை சொல்லல். ஒரு ஊர்ல ஒரு வீடு இருந்துச்சா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அந்த கதை கேட்கறவங்களுக்கு பிடிக்கும். இந்த கதையை கேட்கறதுக்கு உங்களுக்கு மொழி ஒரு தடை கிடையாது, மொழி பிரச்சனை கிடையாது. அதை ஜப்பான்லேயே அவன் ரசிக்கிறான். ஒரு ஊரு, பணக்காரரு, அவர் தான் அந்த வீட்டுக்கு ஓனரு, ஆனா அது யாருக்கும் தெரியாது, அந்த அம்மாவுக்கு தெரியும். அவங்க அப்பா அதை கொடுத்துட்டு அவரு எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிடுறாரு. கடைசியில சொத்து முக்கியம் இல்லை, உங்களுக்கு வந்து சொத்தை விட இந்த உலகத்துல மனிதர்கள் தான் முக்கியம்னு சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரி நடக்குது. ஒரு ஒரு ஜப்பான்காரனுக்கும் அந்த மாதிரியான கதைகள் நிறைய கேட்டிருப்பாங்க. இந்த பணத்தின் மீது பற்று கொள்ளாதே, உறவுகளை நேசி, சொந்தத்தை நேசிங்கிறது ஜப்பான் சீனா கல்ச்சருக்கும் ஒரு மாதிரி பொருந்தி போகும். அதுதான் முத்து படத்தை. அது ரஜினியினுடைய அந்த லாங்குவேஜ் பேசுறது ஸ்டைலை பார்க்கும்போது ஜப்பான்ல ஒரு கூட்டம் உருவாயிட்டாங்க. அந்த தில்லானா தில்லானா சாங்கு எல்லாமே. அது ரஜினி சொல்லுவாப்புல, பணம் பதவி பட்டம் இதெல்லாம் ஏன் வருது எதுக்கு வருதுன்னு தெரியாது, வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் ஏன் போச்சுன்னு கேட்க முடியாது அப்படின்ட்டு ரஜினி கடைசியாக ஒன்று சொல்லுவாப்புல, எச்எச் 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 எச்எச்ங்குவாப்புல. அதுக்கு என்ன அர்த்தம் யாருக்குமே தெரியாது. அப்ப இந்த லாங்குவேஜை பேசுறதுக்கு நீங்க ஜப்பான்ல இருந்தா என்ன, தமிழ்நாட்டுல இருந்தா என்ன, ஆந்திரால இருந்தா என்ன, ஏதோ ஸ்பீடா பேசுறாரு ரஜினி, பயங்கரமா இருக்கு. அந்த அந்த ஸ்பீடு, அந்த பாடி லாங்குவேஜ் இருக்கு பாத்தீங்களா, அந்த அந்த ஒரு கலைஞனுடைய அந்த உடல் மொழி, ரஜினியினுடைய அந்த படைப்பாளியினுடைய மொழிங்கிறது என்ன ஆகுதுன்னா மொழி கடந்த ஒருத்தனை ரசிக்க வைக்குது. அவன் என் மொழியில பேசணும்னு அவசியம் இல்லை, அவன் பாடி லாங்குவேஜ் எனக்கு புரியுது, என்ன ரசிக்க வைக்கிறேன். டக்குன்னு போய் ஒரு இப்படி உட்காந்துக்குவாப்புல ரஜினி, என்னப்பா இது, இது இதுல உட்காந்துரும் என்னன்னு தெரியல, ஒரு அதிகாரம் வருது, ஒரு திமிரு வருது, ஒரு அடிக்கடி வருது, என்ன நம்ம பேசலனே இருக்குல்ல. இதை வந்து அந்த நாட்டில் நடிக்கிறான் இந்த மக்கள் வந்து என்னடா நல்ல பாடி லாங்குவேஜ். நீங்க ஜாக்கி சானை எடுத்துக்கோங்களேன், ஜாக்கி சானும் வந்து ஏழைகளை விரும்புற மாதிரி தான் நடிப்பார். தன்னை வந்து ஒரு சாமானியனா காண்பித்துக் கொள்வார். ஜாக்கி சான் வந்து நகைச்சுவை செய்வது, பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாதிரி சண்டை போடுவார். டக்குன்னு ஹூவாமையில டப்பு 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 டப்புன்னு காலை வச்சு பயங்கர ஹீரோவா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஜாக்கி சான் ஒரு பெரிய ஆக்ஷன் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு காலை தடவாப்புல, கால் வலிக்குது அப்படிங்குவாப்புல. இந்த சீன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஹூவாமையில அந்த மாடி ஃபைட்டு பில்டிங் மேல, அதுல ஜாக்கி சான் வந்து வில்லனை போட்டு நங்கு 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 அடிப்பாப்புல, வில்லன் சோர்ந்துருவாப்புல. நம்ம பாரியா ஹீரோ வில்லனை அடிச்சிட்டா நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஜாக்கி சான் என்ன தெரியுமா பண்ணுவாரு, காலை போட்டு பண்ணுவாப்புல, ஐயோ எனக்கு வலிக்குதே அப்படின்னு. தன்னை உடனே ஒரு ஜோக்கர் ஆக்கிக்குவாரு. ஒரு பெரிய ஹீரோ இமேஜை உருவாக்குற அடுத்த சீன் பண்ணுவாப்புல. ரஜினி அதே தான், ஹீரோயிசம் பண்றதுக்கு முன்னாடி காமெடி பண்ணுவாப்புல. அடே என்னன்னே இத்தனை பேர் சேர்ந்து நீ அடிக்கிறீங்க, நானே ஒரு சாதாரண ஆளு, இந்த மாதிரிலாம் வைப்பாப்புல. பஞ்சு டைலாக் பேசுற அதே நேரத்துல தன்னைய வந்து அப்படியே நீங்க பெரிய ஆளு அப்படிங்குவாப்புல. ஒரு மொட்டை ஒரு சொட்டை நீங்களாம் சேர்ந்து நீ அடிக்க வந்துட்டீங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த ஒரு ஜாக்கி சான்டே அந்த கல்ச்சர் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் என்னைக்குமே சாதாரண மனிதன் வெற்றி பெறுவதை விரும்புவாங்க. சாமானியன் நம்மை போலவே. அது ஒரு ஆசிய மனநிலை தான். ஜப்பான்லையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி, ஒரு எளியவன் ஜெயிக்கிறான், நம்மள மாதிரி ஒருத்தன் ஜெயிக்கிறான் அப்படிங்கிறது ரஜினியுடைய அந்த நேச்சர் இருக்குல்ல நடிப்புல. நான் என்ன கடைசியில் என்னதான் சொல்றேன், நான் ஒரு சாதாரண ஆளுன்னு சொல்லிடுவார். எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் மேடையிலையும் சரி சினிமாலையும் சரி, நானே ஒரு சாதாரண ஆளுங்க அப்படிங்கிறது. நான் ஒரு டாக்ஸி டிரைவருங்க, நான் ஆட்டோ ஓட்டுறேங்க, எங்க ஏதோ உண்மையை சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. ரஜினியோட டைலாக்லாம் இப்படிதான் இருக்கும். நான் வந்திருக்கேன், நான் யார் தெரியுமா, இப்படி ரஜினி பேசவே மாட்டாப்ல. ஏதோ உங்களை மாதிரி பெரியவங்க புண்ணியத்தில் போய்கிட்டு இருக்கு.
இவ்வளவுதான் டைலாக். ஸோ இந்த இது வந்து ஜப்பானுக்கும் பிடிச்சிருக்கு. அதனால தான் மொழி தெரியாத ஜப்பான் மொழி பேசுபவர்கள் கூட தமிழ் நடிகரான rajinikanth பிடிச்சிருக்கு. ஐரோப்பிய நாடுகளை rajinikanth ரசிக்கிறதுக்கு காரணம் அங்க இருக்கிறதா நம்ம பையன் தான். நம்ம திருச்செங்கோடு, மதுரை, கோயம்புத்தூர், மாயவரம், நம்ம நண்பர் இருக்காரு வாஷிங்டன் சிவான்னு, அவரே நல்ல rajinikanth ரசிகர் தான். வாஷிங்டன் சிவா நம்ம அடிக்கடி பேட்டி எடுப்போம், ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் இங்கே வந்து பேசுவார், அவரே rajinikanth ரசிகர் தான். ஸோ ஐரோப்பியாவில் உள்ள தமிழர்கள், அங்கே உள்ள தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் ரஜினியை ரசிப்பது கூட இயல்பான விஷயம். அதனால தான் அங்கே நல்லா ஓடும் rajinikanth படம் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல நல்லா விற்பனையாகும். மொழி தெரியாத ஜப்பான்லேயும் விற்பனை ஆகுதுங்கிறது ரஜினிகாந்தினுடைய அடிஷல், அவருடைய உடல் மொழி, அவர் தன்னை கேரக்டரை டிஃபைன் பண்ற அந்த கான்செப்ட்ல ஜப்பான் பொண்ணுங்கெல்லாம் rajinikanth விரும்புறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஜப்பான் ஒரு மஞ்சள் நிறமா இருப்பான், rajinikanth கருப்பு நிறமா இருக்கிறார். கருப்புங்கிறது உலகளாவிய அளவில் ஆப்பிரிக்கர்களை வந்து ஒதுக்கக்கூடிய நிறமா இருக்கு. நம்ம தமிழர்களுடைய நிறமும் கருப்பு தான். நம்ம கருப்பு நிறத்தை வச்சு தான் நம்மளை அரசியல் செய்யறாங்க, ஒதுக்குறாங்க, மத அடிப்படையில் நம்மளை ஒதுக்குது, எல்லாமே நம்மளுடைய கருப்பு நிறத்தை வச்சு ஒதுக்குறாங்க. அப்படி ஒரு உலகமே ஒதுக்குது கருப்புங்கிறத. ஒரு அரசியல சிவப்பு தான் வசதி, வெள்ளை தான். ஏன்னா காலனி ஆதிக்கத்துல நம்மளை ஆதிக்க செஞ்சவன் ஃபுல்லாக வெள்ளையா இருக்கிறவன் தான். ஸோ இயல்பாகவே கருப்புனா அடிமைகளின் நிறங்கிற மாதிரியான ஒரு தப்பான பிம்பம் வந்துருச்சு. அந்த கருப்பு நிறத்திலிருந்து போய் ரஜினி அந்த மஞ்சள் தேசமா இருந்தாலும், ஐரோப்பியாவின் வெள்ளை தேசமா இருந்தாலும், தமிழர்களின் கருப்பு தேசமா இருந்தாலும், எல்லா தேசத்திலையும் ரஜினி சூப்பர் ஸ்டாரா இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த வசூல் வந்து நமக்கு காண்பித்திருக்கிறது. இருந்தாலும் எனக்கு இதுல ஒரு விஷயம், lokesh kanagaraj ஏதோ கூடுதல் வயலன்ஸ் படத்துல பண்ணி வச்சிருக்காரோன்னு மனசு திக்கு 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 திக்குன்னு அடிக்குது. ஏன்னா இந்த படத்துக்கு குழந்தைங்க அளவு கிடையாது அப்படிங்கிறப்ப குடும்பங்களுடைய கூட்டம் குறையும், பெண்கள் குழந்தைய கூட்டிட்டு வர்றது குறையும். ஸோ எனக்கு அது என்னடா இது 1000 கோடி அடிக்கணுங்கிறாங்க, அப்புறம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு வயலன்ஸை போட்டு குழந்தைங்க வர முடியாமல் பண்ணிடுறாங்களே. ஏன்னா 10-11 வயசு குழந்தைங்க நிறைய பேர் குழந்தைங்க ரஜினி படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுதுங்க, ஆனால் போக முடியாத சூழல் இருக்கு. ஏதாவது கிராம தேட்டரில் விட்டுருவாங்க, சென்னை மாதிரி கார்பரேட் மால்ஸ் எல்லாம் எந்த குழந்தையும் அலோ பண்ண மாட்டாங்க, அவங்க ஏதோ பெர்த் சர்டிஃபிகேட்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக ஏ படத்துக்கு குழந்தைகளை கூட்டிட்டு நீங்கள் போகவே முடியாது ரஜினி படத்துக்கு. ரஜினி படங்கிறதே குழந்தைகளுக்கான படம் தான். ராஜா சின்ன ரோஜா, ராஜாதி ராஜா, எல்லா ரஜினி படத்துலையும் குழந்தைகளுக்கான டச் இருக்கும். ஏன்னா ரஜினியே ஒரு குழந்தைகளுக்கான ஹீரோ தான். எப்படி ஜாக்கி சானோ அது மாதிரி ரஜினி வந்து குழந்தைகளுக்கான ஹீரோ, குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி. ராஜா சின்ன ரோஜாலாம் முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான படம். அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் குழந்தைகளுக்காண்டி ஒரு படம் எடுத்தார். அதனால அன்புள்ள ரஜினிகாந்த்லேருந்து நிறையா எல்லா படத்துலையும் குழந்தைகளுக்கான விஷயம் இருக்கும். அவர் பண்ணுற மேஜிக்கு, அவர் பேசுகிற விஷயங்கள், அவருடைய இன்னசென்ஸை வந்து குழந்தைங்க ரசிப்பாங்க. ஸோ இந்த இன்னசென்ஸை ரசிக்கிற அந்த குழந்தைகளுக்கு ரஜினியோட ட்ரீட்டை வைக்க முடியாத அளவுக்கு lokesh kanagaraj பண்ணியிருக்காரு. அது எனக்கு வருத்தம் தான். ஏ சர்டிஃபிகேட்டுங்கிறீங்க, சண்டை காட்சி நிறையா இருக்குங்கிறீங்க. ரஜினி படத்துக்கு வயலன்ஸ் தேவையில்லை, ரஜினிங்கிற முகம் போதும். ரஜினி படத்துக்கு தனியாக ஒரு நகைச்சுவை நடிகர் தேவையில்லை, ரஜினியோட சென்ஸ் ஆஃப் ஹியூமரே போதும். ரஜினி படத்துக்குன்னு கிளாமர் ஆபாசம் தேவையில்லை, ரஜினியே ஒரு டூ மச் கிளாமர் தான். ரஜினி வந்திருந்தாலே அது கிளாமர் தான். எதுக்கு பெண்களை வந்து அரைகுறையாக சினிமாக்காரன் காமிக்கிறான்? 4 பேர் அப்போ தான் பார்ப்பாங்க.
ஆனால் ரஜினியே உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சாமிங் தாங்க. அதனால தான் ரஜினி படத்தில் வந்து உங்களுக்கு செக்ஸியான டயலாக் ஆபாசம் தேவையில்லை. அது எனக்கு தெரிஞ்சு சந்திரமுகி படத்துல தான் டபுள் மீனிங் வடிவேலுக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஆனால் அந்த படத்தை தான் பெண்கள் விரும்பி போய் கோவில் மாதிரி பார்த்தாங்க, கோவிலுக்கு போகிற மாதிரி போனாங்கலாம் சொன்னாங்க. ரஜினி படத்தில் மேக்ஸிமம் டபுள் மீனிங் வசனம் இதெல்லாம் இருக்காது. வேணா நீங்கள் ஒரு 5-6 படம் சொல்லலாம். அந்த சிவப்பு சூரியன் ஒரு படம், டபுள் மீனிங் கொஞ்சம் ஓவராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சந்திரமுகி, அதுக்கப்புறம் அந்த நெற்றிக்கண் கூட கதையே அந்த மாதிரியான கதை, அது வேற மாதிரி கதை. மற்றபடி லேடிஸ் தான் படத்துக்கு வரணும், குழந்தைங்க வரணுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் rajinikanth. இந்த படத்தில் குழந்தைங்களுடைய ஆடியன்ஸை அவர் இழக்கிறார். அப்படி இருந்தும் வசூல் வருது. பார்ப்போம் படம் வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் வந்திருக்குன்னு பார்ப்போம். எப்படியா இருந்தாலும் வயலன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ரஜினிக்கு வயலன்ஸ் தேவையில்லை. வயலன்ஸ் இல்லாமலே அவரே ஒரு கமர்ஷியல் ஃபேஸாக இருக்கிறாரு. பார்ப்போம் படம் எப்படி வந்திருக்கு, எப்படி ரசிகர்கள் அடுத்து இன்னொன்று எப்படிலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கேற்ப ஒரு சமையலாக விருந்தாக இது இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு கோணங்களில் உங்களுடைய செய்திகள் உங்களுக்கு வரணும், ஆய்வுகள், திறனாய்வுகள், நேர்காணல்கள் வரணும்னா நம்ம jeeva cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.